தர்மஸ்தலால மண்ணுக்கடியில இருக்கிறத ஸ்கேன் பண்ணி தடயங்களை சேகரிக்கிறாங்க அதிகாரிகள். அதிநவீன கருவிகளோட தர்மஸ்தலால களத்துல இறங்கி சோதனையில ஈடுபட்டுட்டு வராங்க சிறப்பு புலனாய்வு பிரிவு அதிகாரிகள். ரேடார் கருவி மூலமா பூமியவே ஸ்கேன் செஞ்சப்போ அதிகாரிகளுக்கு காத்திருந்திருக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட். வாங்க இதை பத்தி விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கர்நாடக மாநிலம் தர்மஸ்தலால இருக்கு பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில் வளாகத்துக்குள்ள பல உடல்கள் புதைக்கப்பட்டதா அங்க தூய்மை பணியாளரா பணியாற்றினவரு திடீர்னு புகார் கொடுத்திருந்தாரு. இந்த புகார் நாட்டையே அதிர வச்சிருந்தது. இந்த சூழலை தான் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருந்திருக்காங்க. அந்த குழுவுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் இதுல நேர்மை தன்மையோட சோதனையில ஈடுபட்டுட்டு வராங்க. அந்த வகையில அந்த தூய்மை பணியாளர் குறிப்பிட்ட பதினாறு இடங்கள்ல அதிகாரிகள் சோதனையில ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல குறிப்பா நம்பர் பதிமூன்று அப்படின்றது ரொம்பவே முக்கியமான இடமா பார்க்கப்படுது. ஜிபிஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் மூலமா அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு இருக்காங்க. புலனாய்வு குழுவினுடைய தலைவர் பிரணாப் மொஹந்தி அப்படின்றவருடைய தலைமையில தான் இந்த சோதனை நடந்திருக்கு. ரேடார் இமேஜிங் மூலமா ரொம்பவே தீவிரமான சோதனையில ஈடுபட்டுட்டு வராங்க. ரேடார் இமேஜிங் அப்படின்றது ஒரு சக்தி வாய்ந்த ட்ரோன் மூலமா ஒரு பகுதி முழுக்க அப்படியே ஸ்கேன் பண்றது. அதாவது இந்த கருவி மூலமா மண்ணுக்கடியில ஏதாச்சும் பொருட்கள் இருந்தா அப்படியே தெரியுமா. அதை வச்சுதான் தூய்மை பணியாளர் குறிப்பிட்ட அந்தந்த பகுதிகளில் இந்த ரேடார் இமேஜிங் மூலமா ஸ்கேன் செஞ்சு பார்த்திருந்திருக்காங்க. மண்ணுக்கடியில முழுக்க முழுக்க ஸ்கேன் செஞ்சு பார்த்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட இடங்கள்ல தோண்டியும் பார்த்திருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருந்திருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் அதுல ஸ்கேன் செஞ்சு பார்த்ததை தொடர்ந்து அங்க எதுவும் இல்லை அப்படின்றது தெரிய வந்திருக்காம். இருந்தாலும் தொடர்ந்து இந்த சோதனையானது நடைபெற போறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு சில இடங்கள்ல எலும்புக்கூடுகள் இருந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் இப்போ இந்த சோதனையானது நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம இதுல வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக புகார் கொடுத்தவர் மற்றும் அவருடைய வழக்கறிஞர் முன்னிலையில இந்த சோதனையானது நடந்திருக்கு. மேலும் இது தொடர்பா இன்னமும் தீவிர சோதனை நடத்தப்படும் அப்படின்னு சிறப்பு புலனாய்வு குழு தெரிவிச்சிருக்காங்க. அதிநவீன கருவிகளோட தர்மஸ்தலால களத்துல இறங்கி நேர்மையான சோதனையில அதிகாரிகள் ஈடுபட்டுட்டு வரதா கூறப்படுது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.